ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். ஈதுக்கு வந்து பொதுவாகவே இங்கே minimum four to five days maximum எல்லாருக்குமே லீவ் இருக்கும். அப்போது அந்த லீவில் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது தான் நம்ம சவுதியில் ஜுபைல்னு ஒரு பிளேஸ் இருக்கிறது தெரிஞ்சுது. சரி ஓகே, நம்ம ஜுபைலுக்கு ட்ராவல் பண்ணலாம் வாங்க. இந்த ஜுபைல்னு சொல்கிற பிளேஸ் தமாம்லேருந்து நியர்லி எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு தள்ளி இருக்குது. அப்போது இந்த ஜுபைலில் வந்து நிறைய இந்தியன்ஸ், தமிழ் மலையாளிஸ் வந்து நிறைய இருக்கிறதா சொன்னாங்க. ஓகே, அந்த பிளேஸ் எப்படி இருக்குதுன்னு வாங்க நாமளும் போய் சுற்றி பார்க்கலாம். போகிற வழியில் நம்ம டெசர்ட்டும் பார்க்க முடிஞ்சுது. அதே நேரம் சில இடங்களில் நிறையவே மரங்களும் பார்க்க முடிஞ்சுது. இந்த ஹைவேல பாருங்கள், ஒரு அழகான ஒரு பிரிட்ஜு கட்டி வச்சுருக்காங்க. மேலேயும் ரோடு தான் போகுது, நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ட்ரீஸ் தான் ஃபுல்லாகவே சுற்றி இருக்குது. அது மட்டும் இல்லை, போகிற வழியில் தூரத்தில் மலைகளும் பார்க்க முடிஞ்சுது. மரங்கள் டேட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய விதவிதமான மரங்கள் எல்லாம் நட்டு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டும் வராங்க. நம்ம பொதுவாக கல்ஃப் கண்ட்ரீஸ்னு சொல்லும்போது டெசர்ட் மட்டும்தான் நம்ம நினைப்போம், டெசர்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் நேர்மாறாக நிறைய ட்ரீஸும் இருக்கிற இடங்கள் வந்து இருக்குது. இங்கே பாருங்க, கடலில் உள்ள தண்ணி வந்து பாயிறதுக்காக கெட்டி போட்டிருக்காங்க. உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்க்கும்போதே தெரியும், அது வந்து கடல் தண்ணி. அவ்வளவு அழகாக இருந்தது. பொதுவாக கல்ஃப் கண்ட்ரீஸ்னாலே அங்கே வந்து நிறைய பார்க்ஸ் வந்து கெட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா இங்கே உள்ள முக்கியமான என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்லும்போது பார்க்கு, பீச், இதுதான் முக்கியமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லாருக்குமே இருக்குது. அதுலேயும் பொதுவாக நம்ம இந்தியன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பிளேசஸில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் வீக்கெண்ட்ஸில். இப்போ பாருங்கள், நம்ம போயிட்டுருக்க வழியில் ட்ரீஸ் எல்லாம் வந்து எவ்வளோ அழகாக கட் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. சைடில் பனை மரம் மாதிரி இருக்குது. அது ஒரு வகையான பனை மரம், ஆனால் அதில் வந்து ஒரு பூ மாதிரி காய்ச்சியெல்லாம் நின்னுது. அதுக்கப்புறம் வந்து ரோட்டுடைய நடுவில் பாருங்கள், ட்ரீஸ் எல்லாம் வந்து அழகாக நிற்கிது.
இந்த மாதிரி ட்ரீஸ் எல்லாம் பார்க்கும்போது இனி நம்ம போகிற அந்த டெஸ்டினேஷனில் எப்படி இருக்கும்னு நமக்கு ரொம்பவே பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்குது. ஓகே, Jubail வந்தாச்சு. இது வந்து Jubail ஸ்டார்டிங். அப்போது இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து நிறையவே ட்ரீஸ் இருக்குது. பில்டிங்ஸும் பார்க்குறதுக்கு அவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே மாடலில் பில்டிங்ஸ் வந்து அப்படி கொஞ்சம் நீளமாக கட்டி வச்சுருக்காங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. மேபி ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே க்ரீனிஷாக இருந்தது. ஆல்மோஸ்ட் நம்ம பீச் பக்கத்தில் வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சிருச்சு. இதில் சவுத் பீச் எழுதி வச்சுருக்காங்க. அப்போது நம்ம பீச் பக்கத்தில் வந்துட்டோம். தூரத்தில் கடல் தெரியுது பாருங்க. அதுலேயும் இந்த பெயிண்டிங்ஸ் வால் எல்லாமே வந்து அழகாக இது பண்ணி வச்சுருந்தாங்க. பெயிண்டிங்ஸும் ஒர்க்ஸும் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பக்கத்தில் க்ரீனிஷும் தூரத்தில் ப்ளூயிஷ் கலரும் தெரியும். அப்போது பீச் வந்து அவ்வளோ அருமையாக தெரியுது. இப்போ கொஞ்சம் கூட உங்களுக்கு வியூவாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க Dareen ஹில் வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து சன்செட் பார்க்குறதுக்கு அவ்வளவு அருமையாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு Dareen ஹில் வியூ பாயிண்ட்டை வந்து விசிட் பண்ணிடலாம். அது போகிற வழியில் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்பவே கலர்ஃபுல்லாக ட்ரீஸ் இருக்குது. ரெண்டு சைடுமே ட்ரீஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லுமே I think இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து க்ரீனிஷாக இருக்குது. இது வந்து கல்ஃப் கண்ட்ரியா இல்லை யூரோப்பியன் கண்ட்ரிஸான்னு சொல்லிட்டு நமக்கே கொஞ்சம் டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம அந்த Dareen ஹில்வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இனி இங்கேருந்து நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து ஹில்லுக்கு நடந்து போகணும். வாங்க போகலாம். ஹில் வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டீயை குடிச்சிடலாம். டீ குடிச்சிட்டே கடற்கரையில் வந்து போயிட்டுருக்கேன். வாங்க, நீங்களும் வாங்க, டீ குடிக்கலாம். கிட்டத்தட்ட ஃபோர் தேர்ட்டி ஆகுது. ஆனால் வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. இங்கே மரங்களெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம நடந்துட்டு இருக்கிற வே ஃபுல்லுமே புல்லு தான் முளைச்சிருக்கு. அந்த புற்களில் வந்து நிறைய பூனைகள் வந்து, பூனை மட்டும் இல்லை பூனை குட்டிகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஹில் வியூக்கு போகிறதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. அதனால் வந்து நம்ம நடந்து தான் போக போகிறோம். ஏன்னா இந்த க்ரீனிஷை வந்து ரசிச்சுட்டே போகலாம்.
இதில் வந்து இந்த க்ரீனிஷ் நேச்சரை வந்து ரசிக்கும்போது நமக்கு கிலோமீட்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ நம்ம வந்து வாங்க வாக்கிங்லேயே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹில் வியூ போகிறதுக்கு இந்த மாதிரி சைடில் இருந்த ரோடை வேற க்ராஸ் பண்ண வேண்டி இருந்தது. சரி வாங்க பரவாயில்ல, நமக்கு ஹில் வியூ பார்க்கணுன்னா ரோடை க்ராஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகே, க்ராஸ் பண்ணி போயிடலாம். ஃபைனலி ரோடை க்ராஸ் பண்ணி வந்தாச்சு. ஆனால் இது வந்து ஹில் கிடையாது, இன்னும் நடக்கணும்னு மேப்பில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ நடக்கலாம் வாங்க. இன்னும் ஒரு குட்டி ரோடு இருக்குது, இதையும் கிராஸ் பண்ணி நம்ம ஹில்லில் ஏற போகிறோம் வாங்க. ஹில்லுன்னு சொல்லும்போது ரொம்ப பெரிய ஹில்ஸ் எல்லாம் கிடையாது, சிம்பிளாக நம்ம ஏறக்கூடியது மாதிரி தான் ஹில்ஸ் இருக்குது. உங்களுக்கே தெரியும், கீழே டிஸ்டன்ஸ் தெரியுதா ரோடு வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஹில்ஸில் இருந்து தூரத்தில் பாருங்கள், கடல்ல இருந்து ஒரு ரிவர் மாதிரி வெட்டி விட்டுருக்காங்க. அதில் பிரிட்ஜஸ் எல்லாம் இருக்குது. வியூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லை, தூரத்தில் வந்து நிறைய பிரிட்ஜ் வந்து கட்டி வச்சுருந்தாங்க, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு ஹில்ஸ் மட்டும் இல்லை, நிறைய ஹில்ஸ் மாதிரி அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக செய்து வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் தூரத்தில் அந்த லாஸ்டில் தெரிகிற ஏரியா எல்லாமே ஒரு ஐலாண்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் ஐலாண்டு தான் ரெடி பண்ணுறாங்க. அங்கே வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அங்கே வேலைகள் எல்லாம் நடக்கிறது நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சுது. இப்போது இந்த க்ரீனிஷ் ஏரியாவை சுற்றி பாருங்கள், ஹில்ஸு எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, சடன்லி வாட்டர் போட்ஸ் எல்லாம் வந்து வந்தது. நிறைய பேர் வந்து வாட்டர் போட்டில் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்கள், இந்த ரேஸ் மாதிரி வச்சு நல்லா இங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த பிளேஸை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த கண்ட்ரி ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சீல இருந்து வர ரிவரை வந்து பக்கத்தில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹில்ஸில் இருந்து இறங்கி பக்கத்தில் வந்து பார்த்துட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரிட்ஜு வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு டைப்பில் பிரிட்ஜ் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இதிலிருந்து நம்ம அந்த சைடும் போகலாம். அந்த எண்டில் வந்து இப்போதைக்கு அதை ஒரு கேட் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. நம்ம அந்த பக்கம் வந்து நம்ம இறங்க முடியாது.
வாங்க அந்த ரிவர் பார்த்துட்டே நம்ம வந்து நடந்து போகலாம். இந்த sea ரிவர் மாதிரி போகிறதுக்குள்ளே நிறைய கல் எல்லாம் போட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. அதில் எவ்வளோ நண்டுகள் வந்து இருக்குன்னு பாருங்கள். பிளாக் கலரில் இருக்குது. நிறையவே நிறைய நண்டுகள் வந்து பார்க்க முடிஞ்சது. அப்புறம் குட்டி குட்டி மீன்களும் பார்க்க முடிஞ்சது. அந்த பிரிட்ஜ் பக்கத்தில் நம்ம போயாச்சு. பாருங்கள், க்ளோஸ் வியூவில் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தான் நமக்கு சீலேருந்து இந்த ரிவர் மாதிரி பிரிஞ்சு வருது. இனி ஆல்மோஸ்ட் சன்செட்டுக்கான டைம் ஆயிருச்சு. ஸோ குடுகுடுன்னு நம்ம ஹில்ஸில் ஏறிட்டோம். ஏன்னா நமக்கு சன்செட் பார்க்க வேண்டியிருக்கு. சன்செட் வந்து செட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி சுற்றி நம்ம வந்து நம்ம இருக்கிற ஹில்ஸை சுற்றியே வந்து வியூ எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒருக்கா பார்த்துடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சன்செட்டுக்கு கரெக்டாக நம்ம வியூ கிடச்சிருச்சு. பாருங்கள், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, எங்கள் கூட இந்த Jubail ட்ரிப்புக்கு வந்தவங்களுக்கு thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.